அனைவருக்கும் வணக்கம். SIVADHANYA ACADEMY ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி நம்ம என்ன சொல்லி கிளாஸஸ் ஆரம்பித்தோமோ அதை செஞ்சுருக்கிறோம், சாதிச்சிருக்கிறோம். அதாவது டெட் எக்ஸாமில் உங்களை பாஸ் பண்ண வைக்கிறது எங்களுடைய பொறுப்பு பிடிச்சிருந்தோம். இங்கிலீஷில் 22 கொஷின் பேப்பர் 2 எடுக்க வைப்போம், 19 to 22 question எடுக்க வைப்போம். அதே மாதிரியே வந்திருந்தது. தமிழ் அண்டு சோசியலில், அதாவது குறிப்பாக நான் சயின்ஸ் மேஜருக்கு சொல்லலை, ஆர்ட்ஸ் மேஜரை பொறுத்த வரைக்கும் பேப்பர் 2ல உங்களை பாஸ் பண்ண வைக்கிறதுக்கு எங்கள் பொறுப்புன்னு சொன்னோம். இந்த 2 புத்தகத்திலிருந்து மட்டும் 24 கேள்வி தமிழ்ல இருந்திருக்கு, 43 கேள்வி சோசியல் இருந்திருக்கு. அதை போற போக்கில் நான் சொல்லிட்டு போகல, அப்படியே பிடிஎஃப்ல நான் ஆதாரத்தோட காட்டுறேன் பார்த்துக்கோங்க. இந்த 2 புத்தகம் இருந்திருந்தா உங்களுக்கு கிட்டத்தட்ட 65 67 கேள்விக்கு நீங்க ஆன்சர் பண்ண முடியும். இந்த 2 புக்கு மட்டும் இருந்தா ஆர்ட்ஸ் மேஜர்காரங்க பிளஸ் அந்த இங்கிலீஷ்ல எடுத்த ஒரு 20 கொஸ்டின் எடுத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே பாஸ். அதான் நடந்திருக்குது. இந்த புத்தகம் வாங்கினவங்க, நானும் கிளாஸ் கொடுத்துருந்தேன், தமிழ் 6 to 10 ஃபுல்லா முடிச்சிருந்தேன். அத்தனை கேள்வியுமே இந்த 2 புத்தகத்திலிருந்து வந்துச்சு, அதை நம்ம கொடுத்துருந்தோம். இப்போ முடிஞ்சு டெட்டு பேப்பர் 1 and 2 முடிஞ்சிச்சு. தமிழ்நாடு அளவுல SIVADHANYA ACADEMY இந்த டெட்டு பேப்பர் 1 and 2க்கு மிகப்பெரிய பங்களிப்பு ஆசிரியர்களுக்கு அளிச்சிருந்தது. அது நீங்க பண்ண கால்ஸாக இருக்கட்டும், மெசேஜ் மூலமாக ரிப்ளையாக இருக்கட்டும், சேனலில் கமெண்ட்டாக இருக்கட்டும், அதிலேயே தெரிஞ்சிச்சு. லட்சக்கணக்கான பேருக்கு நாங்கள் உதவி இருக்கிறோம். சாதாரணமாக நாங்கள் ஆரம்பித்தோம், லட்சக்கணக்கான பேருக்கு உதவி இருக்கிறோம். அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி நம்ம புக்கில் இருந்து வந்த கொஸ்டின்ஸ் நான் ஆதாரத்தோட காட்டுறேன்னு சொன்னல, பார்த்துக்கோங்க. போர்ச்சுகீசியர்களின் தலைநகரத்தை 1. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பேஜ் நம்பரோட கொடுத்துட்டேன். பண்டித ரமாபாய், அதாவது விதவை பெண்களுக்காக தொடங்கப்பட்டதான் இந்த சாரதா சதன், பண்டித ரமாபாய். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா துணைப்படை திட்டத்தை, இது தொடர்பில்லாத கேள்வின்னு கேட்டிருந்தாங்க, நம்ம கொடுத்திருந்தோம். 8th ஸ்டாண்டர்ட்ல இருக்கு. அணி சேராமை என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் VK Krishna Menon இருக்கு. அதே மாதிரி பாருங்க, நீலகிரியில் இந்த கொஸ்டின் அப்படியே நம்ம எப்படி கொடுத்தோமோ அதே மாதிரி எங்க பாருங்க, 10th standard ஜியாகிரபியில கொடுத்திருந்தோம் இந்த கேள்வி 1. சரிங்களா? அத்தனை கேள்வியுமே மொத்தம் 43 கேள்வி, 43 கேள்வி வந்திருக்குது. சாதாரண விஷயம் கிடையாது. இந்த ஒரு பக்கத்துல இருந்து 2 3 கேள்வி, இந்த ஒரு பக்கத்துல இருந்து 3 கேள்வி, இது தனியா ஒரு கேள்வி. 1996ஆம் ஆண்டு ஜூலை 17 மெட்ராஸ் ஆனது சென்னை என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது 1. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கூற்று காரணத்திலிருந்து 2 கேள்வி, அதாவது கருப்பர் நகரம் வெள்ளை நகரம் என்று அழைக்கப்பட்ட பகுதி மதராஸ் 1. 1772 வரை ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியின் முதன்மை குடியிருப்பாக திகழ்ந்தது எது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்களா? 2. 1 2 3 ஒரே பக்கத்துல இருந்து 3 கேள்வி இந்த டெட் எக்ஸாம்ல சோசியல்ல. சரிங்களா? இது அத்தனை கேள்வி நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல அப்படியே பிடிஎஃப் வைக்கிறேன். பாருங்க, சவானா புல்வெளி ஜியாகிரபில. அடுத்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக அளிக்கப்பட்ட பள்ளிச்சந்தம் அப்படியே கேட்டிருந்தாங்க. நிறைய கேள்வி இந்த புக்ல இருந்து எடுத்து கேட்டது மாதிரி இருந்துச்சு. வீடியோ கொடுக்கறது பெருசு இல்ல, கிளாஸ் எடுக்கிறது பெருசு இல்ல, இப்படிதான் கேள்வி வரும் அப்படின்னு எடுத்து கொடுத்தோம்ல, அதே மாதிரியே டெட் எக்ஸாம்ல கேட்டாங்கல்ல, அதுதான் பெரிய விஷயம். இது சோசியல்ல இந்த கந்துகுரி வீரேசலிங்கம், இது நேரடி கேள்வி கிடையாது, இந்த இயர் வச்சு நம்ம ஆன்சர் பண்ணக்கூடிய ஒரு கேள்வி. அடுத்து இந்த கேள்வி பாருங்க, இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை, இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை ஃபாரஸ்ட், வில்லியம் ஃபாரஸ்ட். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உலகின் மிக உயர்ந்த செயல்விடும் எரிமலை ஈக்குவட்டார் நாட்டில் உள்ள கொட்டபாக்சி. இந்த கொட்டபாக்சி எந்த எந்த மலைத்தொடர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது மறைமுக கேள்வி. ஆனா அந்த கொட்டபாக்சி பத்தி நம்ம கேள்வி கொடுத்திருந்தோம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. இதே மாதிரி இந்த சங்கம வம்சத்தின் கடை அரசர் அப்படியே நேரடி கேள்வி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற இது மயானி கடற்கரை சரணாலயம், பறவைகள் சரணாலயம் எங்க இருக்கு? மகாராஷ்டிரா. பாத்தீங்களா? அப்படியே கேள்வி. இந்த பக்கத்தை பார்த்துக்கோங்க, 205வது பக்கம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 206 இந்த சதுப்பு நில தேசிய பூங்கா கான்கா, இது காசிரங்கா தேசிய பூங்கா இது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த கோத்தகிரி, இது பொறுத்துக, உயர் விளிம்பு கோத்தகிரி இது. அடுத்தடுத்த பக்கங்கள்ல எத்தனை கேள்வின்னு பார்த்துக்கோங்க. ஆனைமலை, அதே மாதிரி தெற்கின் கைலாஸ், இந்த கேள்வி அடுத்தடுத்த பக்கங்கள்ல இருந்து அவ்வளவு கேள்வியுமே. இயற்கையின் சொர்க்கம் ஜவ்வாது மலை, இது பொறுத்துக. பெரிய சேற்று ஆறு என்ற புனைப்பெயருடன் அழைக்கப்பட்ட ஆறு சோசியல். எத்தனை கொஸ்டின் பார்த்துக்கோங்க, 43 கேள்வி அப்படியே நான் ஆதாரத்தோட கொடுத்துருக்கிறேன். இது வந்து ஸ்டேடா இருக்குது. அதாவது கிழக்கிந்திய கம்பெனி பட்டயத்தை, டேனிஸ் கிழக்கிந்திய கம்பெனி பட்டயம் சரியா விழுகாம இருக்குது. டேனிஸ் கிழக்கிந்திய கம்பெனி கிறிஸ்டியன், அந்த கொஸ்டின் அப்படியே இருக்கு. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா முதல் ஆங்கிலேய மைசூர் போர் பொறுத்துக. பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 67. இப்போ செகண்ட் எடிஷன் வாங்கினவங்களுக்கு 67 இருக்கும். வகுப்புனா அது வந்து 8ஆம் வகுப்புல இருக்கும். அதே மாதிரி இந்த கொஸ்டின் சட்டப்பிரிவுகள், அடிப்படை உரிமைகள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிருத்திவிராஜ சௌகான், சந்த் பர்தாய், பிருத்திவிராஜ ரசோ, அப்படியே நேரடி கேள்வி. ஒவ்வொரு கேள்வியும் என்ன கொடுத்தோம் அப்படின்றத ஆதாரத்தோட கொடுத்துருக்கேன். என்னுடைய சேனலை முழுசா ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கேள்வி பாருங்க, சட்ட திருத்தம், ஓட்டு வாக்களிக்கும் உரிமை எத்தனையாவது சட்ட திருத்தம்? 61வது சட்ட திருத்தம், 11th புக்ல இருந்து எடுத்து கொடுத்துருந்தோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த கேள்வி மிக அதிகமான துணைக்கோள்கள் கனிமீடு, அந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. துணைக்கோள்கள் குறித்து அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு அப்படியே இந்த ரெண்டு கூற்றும், இந்த கூற்று இந்த ரெண்டு கூற்றும் சேர்ந்துச்சுன்னா ஒரு கேள்வி நமக்கு கூற்றா கேட்டிருந்தாங்க. இந்திய அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு யூனியன் பிரிவின்படி நீதித்துறை எண் 3 இருந்தது. நீதித்துறை 5வது பகுதி 4வது பகுதியின் கீழ், சரிங்களா? இந்திய அரசியலமைப்பின் 4வது பகுதியின் கீழ் உச்சநீதிமன்றத்தை பத்தி சொல்லுது. சட்டப்பிரிவு 124 முதல் 147 வரை உச்சநீதிமன்றத்தினுடைய அமைப்பு பற்றி சொல்லுது. அனைத்தும் சரி அப்படின்னு ஒரு கேள்வி கொடுத்திருந்தோம். அப்படியே வந்திருந்தது. 43 கேள்வி, 1 2 கிடையாது, 60க்கு 43. நம்ம ஆரம்பிக்கும் பொழுதே சொன்னது, இந்த புத்தகம் இருந்துச்சுன்னா சோசியல்ல ஆர்ட்ஸ் மேஜர்காரங்களுக்கு 60க்கு 40 நான் உறுதியா வரும் அப்படின்னு சொன்னேன். 60க்கு 40 அப்படியே வந்திருக்கு, 43 வந்திருக்கு. இந்த புக்ல இருந்து 23 கேள்வி வந்திருக்குது. அதையும் நான் ஆதாரத்தோட கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அடுத்த வீடியோல அடுத்த தலைப்புல கொடுக்குறேன். இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா என்ன இருக்கு? போர்ச்சுகீசியர்களின் தலைநகரத்தை 1530 கொச்சியிலிருந்து மாற்றியவர் யாரு? அப்படியே கேள்வி, கொச்சிக்கு மாற்றியவர் அப்படின்னு கேள்வி. அடுத்த கேள்வி பாருங்க, டாட்வெல் அவருடைய முயற்சியினால் நாட்குறிப்பு பதிவுகள் வெளியிடப்பட்டது. சென்னை நாட்குறிப்பு பதிவுகள் டாட்வெல் அப்படியே கேள்வி இருந்துச்சா? எல்லாமே ஆதாரத்தோட. இந்த கேள்வி உங்க புத்தகத்துல இல்லைன்னா என்கிட்ட நீங்க நேரில் வந்து கேளுங்க, நான் உங்களுக்கு ப்ரூஃபோட காட்டுறேன். சரிங்களா? இந்தியாவில் பிரெஞ்சு வணிக மையத்தை கரோன் சூரத்தில் நிறுவினார். இந்த கேள்வி அதான் ஃபர்ஸ்ட்டுக்கு பார்த்த கேள்விதான் அது. அடுத்த கேள்வி பாருங்க. உலக அதிசயங்களில் ஒன்றான அப்படியே தாஜ்மஹால் எவ்வகை படிவுப்பாறைகளில் செய்யப்பட்டது? உருமாறிய படிப்பார்கள். அப்படியே அந்த கொஸ்டின், அப்படியே அந்த கேள்வி ஜாகிரபில 7th 6th 7th ஜாகிரபில இருந்து அவ்வளவு கேள்வி. இங்க பாருங்க, பெரியார் தேசிய பூங்கா தொடர்பில்லாத ஒன்று தவறானதை கண்டுபிடி. பெரியார் தேசிய பூங்கா தமிழ்நாடுன்னு இருந்துச்சு, அதான் தவறு. இந்தியாவில் முதல் தேசிய பூங்கா ஜிம் கார்பெட், அதை வேற ஒரு பேர்ல கேட்டிருந்தாங்க. சதுநில மான்களுக்கு புகழ்பெற்ற கான்கா பொறுத்துக. அடுத்த கொஸ்டின் பாருங்க, காசிரங்கா மானஸ் தேசிய பூங்கா பொறுத்துக. கோத்தகிரி, இது ரிப்பீட்டட் வந்திருக்குது. அடுத்தது பாருங்க, பந்த்ரா வனவிலங்கு சரணாலயம் பந்த்ரா, இந்த கேள்வி 8 2025. எல்லாமே இயற்கையின் சொர்க்கம், இது ரிப்பீட்டடு. இங்க பாருங்க, தீப்பாறைகள் சிதைவடைவதால் உருவாகக்கூடிய மண் கரிசல் மண், நேரடி கேள்வி அப்படியே. இது 10th புக்ல இருந்து நம்ம கொடுத்திருந்தோம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, பல்கலைக்கழக மானியக் குழு யாரால் நியமிக்கப்பட்டது? ராதாகிருஷ்ணன், 1948 UGC committee. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கும்பக்கரை சுருளி நீர்வீழ்ச்சி எங்க இருக்கு? 2025 டெட்டு. ஒவ்வொரு கொஸ்டினுமே 43 கேள்வி. உலகின் மிகப்பெரிய பனியாறு லாம்பர்ட் கேட்டாங்க அப்படியே. உலகின் மிகப்பெரிய பனியாறு எதுன்னு கேட்டாங்க, லாம்பர்ட் சோசியல்ல. கீழ்காணும் எந்தாண்டு இது வந்து பொறுத்துக. சீனா லாப்னார், சீனா லாப்னார் சீனா. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா இந்த மேனன் அணிசேராமை என்ற கருத்தை பயன்படுத்தியவர், அணிசேராமை என்ற கருத்தை பயன்படுத்திய கிருஷ்ண மேனன் பொறுத்துகள்ல கொடுத்திருந்தாங்க இல்லையா, அந்த கேள்வி. இந்த இடத்துல அணிசேரா இயக்கம் என்ற சொல் கிருஷ்ண மேனன், இது பொறுத்துக. அடுத்த கொஸ்டின் பாருங்க, இங்க உலகின் மூன்றாம் துருவம் என அழைக்கப்படுவது திபெத் பீடபூமி. அப்படியே சிறப்பு ஆசிரியர் தேர்வுக்கு படிக்கிறவங்களாம் இந்த புத்தகம் அப்படியே வச்சிருக்கணும். ஆனா இப்ப ஸ்டாக் அவுட் இல்ல, நவம்பர் 25க்கு அப்புறம் தான் இந்த புக்கு வரும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, பிரிட்டிஷ் தலைமை ஆளுநர் வில்லியம் பெண்டிங் சதி ஒழிப்பு, வில்லியம் பெண்டிங் யாரால் சதி ஒழிப்பு யாரால் நிகழ்த்தப்பட்டது? வில்லியம் பெண்டிங் பிரபு 1829 இந்த கேள்வி. அடுத்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா பாண்டிய அரசு செல்வ செழிப்பு மிக்க உலகிலேயே அற்புதமான பகுதியாகும் என்று சொன்னவர் இருக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பண்டித ரமாபாய், இது ரிப்பீட்டட் ஏற்கனவே பார்த்தது வந்திருக்குது. புனித பயணிகளின் இளவரசர் என்று அழைக்கப்பட்டவர் யுவான் சுவாங், அப்படியே சரிங்களா? அடுத்த கேள்வி, புனித பயணிகளின் யுவான் சுவாங். முதல் ஆங்கிலேய மராத்திய போர், இது பொறுத்துக. இரண்டாம் ஆங்கிலேய மராத்திய போர், மூன்றாம் மைசூர் போர், அது கொடுத்திருந்தாங்க, பொறுத்துக. அடுத்த கேள்வி பாருங்க, டேஸ் என்ற டென்மார்க் ஆங்கிலேய கிழக்கிந்திய சாரி டேனிஸ் கிழக்கிந்திய பட்டயத்தை வெளியிட்டவர் நான்காம் கிறிஸ்டியன், இது கேள்வி சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, இது அப்படியே இது நம்ம ரிப்பீட்டட் வந்திருக்குது. 1772 ஒரே கேள்வி. செயல்படாத எரிமலை, எரிமலை வகைகள் கொடுத்திருந்தாங்க இல்லையா, இந்த கேள்வி. மொத்தம் 42 கேள்வி, 43 கேள்வி அத்தனையுமே நம்ம கொடுத்திருக்கிறோம். இது எரிமலை ஒரே பொருத்துகளை கொடுத்திருந்தாங்க, பொருந்தாதை கண்டுபிடி அப்படின்னு கொடுத்திருந்தாங்க இல்லையா. அதே மாதிரிதான் அறுவை சிகிச்சை செய்யும் முறை குறித்து விளக்கிய முதல் இந்தியர் அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்தியாவில் முதல் முறையாக காவல்துறையை உருவாக்கியவர். அடுத்த கொஸ்டின் கால்நடை வளர்த்தல். இது வந்து இப்போ எதுல கொடுத்துருந்தாங்கன்னா எக்கனாமிக்ஸ்ல பொறுத்துகள்ல இது அப்ளைடா கொடுத்துருந்தாங்க இந்த கேள்வி. இது ஃபுல்லாவே சோசியல்ல கேட்கப்பட்ட கேள்வி. இது இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர். அதே மாதிரி கந்துக்குரி வீரேசலிங்கம் தொடர்புடையது, முதன்மையானவர். இது மாதிரி 43 கேள்விகளை நான் ஆதாரத்தோட கொடுத்துருக்கிறேன். அதே மாதிரி தமிழ்ல வர கேட்கப்பட்ட 24 கேள்விகள், 23 கேள்விகள் பாருங்க. காலம் கறந்த பேரச்சம் அப்படியே நேரடியா கேட்ட கேள்விகள், காலம் கறந்த பேரச்சம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. பிரிது மொழிதல் அணியில் டேஸ் மட்டுமே இடம்பெறும் உவமை அணி அப்படியே இருக்கு. இதுல என்ன ஒரு கொடுமைனா, நம்ம இலக்கணத்துக்கு மட்டும் கண்ணன் சாருடைய வீடியோ கொடுத்துருந்தோம். கண்ணன் சாருடைய வீடியோ நீங்க முழுசா பார்த்துருந்தீங்க அப்படின்னா 26 கேள்விக்கு நீங்க ஆன்சர் பண்ண முடியும். மொத்தம் 9 வீடியோ தான், 6 to 9 இலக்கணம் மட்டும்தான் கொடுத்துருந்தோம். அதை மட்டும் நீங்க முழுசா பார்த்துருந்தீங்கன்னா 27 கேள்வி தமிழ் அப்படி அடிக்க முடியும். இந்த புத்தகத்தை நீங்க பயிற்சி பண்ணியிருந்தீங்கன்னா, இந்த புத்தகத்திலிருந்து நீங்க பயிற்சி பண்ணியிருந்தீங்கன்னா அப்படியே அடிக்க முடியும். அதை நம்ம ஆதாரத்தோட கொடுத்துட்டு இருக்கிறோம். தமிழ்ல கேட்கப்பட்ட கேள்விகள். வைப்பு என்பதன் பொருள். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஆ உம் என்பது என்ன? அடுத்த கொஸ்டின், இந்த கொஸ்டின் பாருங்க. வள்ளி படித்த நல். இங்க பகாபதம் எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும் அப்படியே கேட்டாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. விற்கொடி என்ற சொல்லின் பொருள் என்ன? புணர்ச்சி, கெடுதல் புணர்ச்சி. வில் கூட்டல் கொடி விற்கொடி நானது. அதே மாதிரி பாருங்க, பல் பல பலவின் பயங்களு கொல்லி, இதை வந்து வல்லினம் மிகுமிடங்கள் மிகா இடங்கள் அப்படின்னு கொடுத்திருந்தாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்த இதுல இருந்து 2 கொஸ்டின், இந்த ஒரு பக்கத்துல இருந்து 2 கொஸ்டின். அதாவது மெய்யெழுத்துக்கள் தனிமை வடிவில் சொல்லுக்கு முதலில் வருவதில்லை. அப்ப மெய்யெழுத்துக்கள் 18 சொல்லின் முதலில் வருவதில்லை. அதே மாதிரி ரா என்ற எழுத்து சொல்லின் முதலில் வருவதில்லை. இதை மட்டும் தனியா கேட்டாங்க. அப்ப அந்த ஒரு பேராகிராஃப்ல இருந்து 2 கேள்வி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. கடல் ஓடா கால்வல் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து. இந்த கேள்வி அப்படியே இருந்துச்சு. இது கேட்பாங்கன்னு நான் வீடியோ டிஸ்கஸ் பண்றப்ப சொன்னேன், சரிங்களா? மொத்தம் 66 கேள்விகளுக்கு நீங்க ஆன்சர் பண்ண முடியும். 66 67 கேள்விகளுக்கு இந்த 2 புத்தகம் இருந்தா ஆர்ட்ஸ் மேஜர்காரங்க ஆன்சர் பண்ண முடியும், பாஸ் பண்ணிடலாம். அப்படி பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. மிகப்பெரிய சேவையை நம்ம செஞ்சிருக்கிறோம். அதே மாதிரி உருண்டு தவழ்ந்து நெளிந்து இது கேட்டிருந்தாங்க. எச்சத்துல கேட்டிருந்தாங்க, என்ன எச்சம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பாடல் வரியை கொடுத்து கற்றவர்களுக்கு மட்டுமே விளங்குவதாகவும் அப்படியே கேட்டாங்க. கற்றவர்களுக்கு மட்டும் இந்த புக்கை பார்த்து தான் கேட்டது மாதிரி இருந்துச்சு. கற்றவர்களுக்கு மட்டுமே விளங்குவதாகவும் இலக்கியங்களில் மட்டுமே பயின்று வருவோயாக அமைவது என்னது? திரிசொல் அப்படியே கேட்டிருந்தாங்களா? நீங்களும் நோட் பண்ணீங்க. பேப்பர் 1ல இருந்துச்சு, பேப்பர் 2ல இருந்துச்சு. எப்படி கொடுத்துருக்குறோம் நம்ம? நான் மிகப்பெரிய உழைப்பை கொடுத்து செய்யுள் உரைநடை துணைப்படம் எல்லாமே கொடுத்துருந்தேன். ஆனா கேட்டது ஒரே இலக்கணம் மட்டும்தான். அடுத்து SGT appointment எக்ஸாம்ல இலக்கண செய்யுள் உரைநடை அத்தனையும் கேட்கப்படும். அன்னைக்கு இந்த புத்தகம் நின்று பேசும். அன்னைக்கு இந்த புத்தகம் உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கும். இதுல 82 எடுத்தா பாஸ். அதுல 140 வரைக்கும் நீங்க ஸ்கோர் பண்ணாதான் வேலை. 125, 130 ஒவ்வொரு மதிப்பெண்ணுக்கும் உங்களுக்கு வேலையை தீர்மானிக்கும், சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க.
அத்தனை கொஸ்டினுமே ஆதாரமாக காட்டினேன். வில்வாள் என்பது இலக்கண குறிப்பு, உம்மை தொகை, வில்லும் வாளும் நடத்தும் போதே சொன்னேன். தாழ் பூந்துரை, தாழ்கின்ற பூந்துரை, தாழ்ந்த பூந்துரை, தாழும் பூந்துரை, வினைத்தொகை. அடுத்த கொஸ்டின் பாருங்க. வில்வாள் ஊமை தொகை, ரெண்டு இடத்துல வந்திருக்கு உம்மை தொகை. புன்புலம் பண்புத்தொகை பிரித்து, அதாவது பொருத்துகள் இருந்துச்சு. அடுத்து பாருங்க, ஆடுக வியங்கோல் வினைமுற்று. இங்க பாருங்க, பேஜ் நம்பர் 316. ஓவராலா இலக்கண குறிப்பு மட்டும் கொடுத்திருந்தோம். ஆடுக வியங்கோல் வினைமுற்று, அந்த இலக்கண குறிப்புகள் இருந்து கேட்கப்பட்ட கேள்விகள் அப்படியே இது அப்படியே தூக்கி வச்ச மாதிரியே இருந்துச்சா? இந்த பொறுத்துக அப்படியே தூக்கி வச்ச மாதிரியே இருந்துச்சா இல்லையா? அப்படி கொடுத்திருந்தோம். அடுத்த கேள்வி பாருங்க. இது ஐந்தாம் மற்றும் ஐந்தாம் வேற்றுமையில் நீங்கள் பொருளிலும் ஏழாம் வேற்றுமையில் இடப்பொருளிலும் ஒரு வேற்றுமை உருபு எது? இது மாதிரிலாம் யாருங்க கேள்வி கொடுப்பா? நீங்க 1500 ரூபா, 2000 ரூபா, 3000 ரூபா டெஸ்ட் பேஜ், 5000 ரூபா கொடுத்து டெஸ்ட் பேஜ் சேர்ந்தா கூட இப்படி ஒரு கேள்வி கொடுத்துருப்பாங்களா? இதை பார்த்து தான் டிஎன்பிஎஸ்சி கேட்டது மாதிரியே இருந்துச்சா? எடுத்து கொடுத்துருந்தனா? நேற்று எடுத்துட்டு எக்ஸாமுக்கு பின்னாடி எடுத்துட்டு கொடுக்கல. இதுக்கான வீடியோ ஆதாரம் நம்ம சேனல்லே இருக்கு, போய் பார்த்துக்கலாம். அத்தனை கேள்விக்குமே ஆதாரம் இருக்கு. 6 to 12, 6 to 10 Tamil ஃபுல்லாக வீடியோ போட்டுக்கிறேன். இந்த கேள்வி இல்லைன்னா என்னை தூக்கில் கூட போடலாம். இந்த கேள்வி இல்லைன்னா அப்படி எடுத்து கொடுத்துருக்குறேன். அடுத்த கேள்வி பாருங்க. மற்றொன்று என்பதன் இலக்கண எவ்வகை இலக்கண குறிப்பு? இடைத்தொடர். அவ்வளவு எஃபர்ட் போட்டு கொடுத்துருக்கிறேன். இந்த புத்தகத்தை வாங்கலைன்னா உங்களுக்கு எவ்வளவு லாஸ் அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஒரு 500 ரூபாய் கொடுத்த இந்த புக்கு வகுப்புகள் அனைத்துமே நம்ம ஃப்ரீயாக கொடுத்தோம். அந்த புத்தகம் மட்டும் தான் நம்ம சேல்ஸ் பண்ணோம். அதுவுமே அதோட மதிப்பு இருக்குது அப்படின்றதுக்காக தான் ஒரு நான் ஒரு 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 ஒருத்தான மணியில கொடுத்தோம். ஒரு டெஸ்ட் பேட்ச் சேர்ந்து 2000 3000 கொடுத்தோம், அப்படி கிடையாது. குறைவான கட்டணத்துல இதை கொடுத்தோம். வகுப்புகள் அனைத்துமே இலவசமாக கொடுத்தோம். இங்கிலீஷ் மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்தணும், தமிழ்ல மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்தணும், சோசியல்ல மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்தணும். சயின்ஸ்னால கொடுக்க முடியல, இசிஜி ரிப்போர்ட்ல பிளாக் இருக்குன்னு சொல்லி என்னால் கொடுக்க முடியல. இல்லைன்னா நான் அதுவும் நடத்தியிருப்பேன். புரியுதுங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒவ்வொரு கேள்வி எந்திரமா கொடுத்துருவாங்க. கபிலர் என்ற பெயரின் மாத்திரை அளவு இருக்கா? அப்படியே இருந்துச்சா? இந்த கேள்வி நான் வீடியோல இல்லைன்னா என்ன வேணாலும் பண்ணுங்க. நான் கொடுத்துருக்கிற வீடியோல 6th standard இல்லைன்னா என்ன வேணாலும் பண்ணலாம். நீங்க கேள்வி கொடுத்துருக்கிறேன். அடுத்த கொஸ்டின் பாருங்க. என்னது? தடவரை இலக்கண குறிப்பு, உரி சொற்றொடர் தடவரை இருந்துச்சா? அப்படியே இருக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒவ்வொன்றையும் நான் திரும்ப ஷார்ட்ஸ்லையும் போட்டுறேன். தாழ் பூந்துரை அங்க வந்துச்சு திரும்ப. இதை நான் கணக்குல சேர்க்கல. 23 கேள்வி இருக்கு, இருந்தாலும் அப்படியே கேட்டதை நான் சொல்றேன். அடுத்த கேள்வி பாருங்க. ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக போக்குக அப்படியே கேட்டாங்களா? ஆக்குக போக்குக நோக்குக அப்படியே இருந்துச்சா? அந்த பாடல் வரி அப்படியே இங்க இருக்கா? அடுத்த கொஸ்டின் இங்க பாருங்க. மெய்யெழுத்து தனி, இது தனி, ரெண்டு கேள்வி அப்பதே சொன்னேன். இது ஒரு கேள்வி, இது ஒரு கேள்வி, ரெண்டு கேள்வி. அடுத்த கொஸ்டின் இவ்வளவுதான். கிட்டத்தட்ட 23 கேள்வி நம்மளுடைய வீடியோ கண்ணன் சாரோட வீடியோ பார்த்தோன்னா அத்தனையும் அடிக்கலாம், டெட் எக்ஸாம்ல பாஸ் பண்ணிடலாம். சரி, இப்போ இது முடிஞ்சு. அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்? பேப்பர் 2 பேப்பர் 1 முடிஞ்சிருச்சு. நிறைய பேருடைய வெற்றிக்கு SIVADHANYA ACADEMY தெரிஞ்சோ தெரியாமலோ பல வகைகள்லையோ உதவி செஞ்சிருக்குது. மறைமுகமாக, மறைமுகமாக மீன்ஸ் எத்தனையோ பேருக்கு நமக்கு தெரியாமலே சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கவங்க நிறைய பேர், அவங்களுக்கு நம்ம உதவி பண்ணியிருக்கிறோம். அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்? BEO எக்ஸாமுக்கு கிளாஸ் எடுக்க போறோமா, SGT எக்ஸாமுக்கு கிளாஸ் எடுக்க போறோமா? அது நீங்க தான் சொல்லணும். எத்தனை பேருக்கு BEO exam தேவை, எத்தனை பேருக்கு SGT எக்ஸாமுக்கான பயிற்சி தேவை? நம்ம ரெண்டு தான் பண்ண போறோம், BEO or SGT. இதுக்கான உங்களுடைய வரவேற்பை தொடர்ந்து தான் நம்ம கொடுக்க போறோம்.
ரெடியாக இருக்கிறோம். அதற்கான திட்டமிடல் கண்டிப்பாக வகுப்புகள் கொடுக்கப்படும். BEO வகுப்பா அது SGT வகுப்பா அப்படின்றது எத்தனை பேர் நீங்கள் கலந்துக்க போறீங்க உங்களுடைய கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுடைய நேம், எந்த ஊர், என்ன எக்ஸாமுக்கு உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் வேணும் அப்படின்றத சொல்லுங்க. நாங்கள் அதற்கான பணிகளில் இறங்குறோம். ஏன்னா ஒரே நேரத்தில் ரெண்டு வகுப்பு கொண்டு போக முடியாது. நாங்கள் ஒரு டீம் அமைச்சு அதை தரமான முறையில் கொண்டு போகணும். கண்டிப்பாக கட்டணம் வைக்கப்படும். ஏன்னா கட்டணம் இல்லாமல் இருப்போ நீங்கள் ஸ்டூடெண்ட் டீச்சர்ஸே நம்மளுக்கு கால் பண்ணி சொல்லுது, சார் ஒரு நியாயமான கட்டணம் வச்சுக்கோங்க, இலவசமாக கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நியாயமான கட்டணம், ரொம்ப பெருசாலாம் இருக்காது, ஒரு நியாயமான கட்டணம் இருக்கும். வகுப்புகள் தொடரும். யூடியூப்லேயும் வகுப்புகள் வழங்கப்படும். இந்த பெய்டு பேட்சில் சேர்றவங்களுக்கு தனியாக சிறப்பான டெஸ்ட் எல்லாமே கொடுக்கப்படும். அதில் SGT or BEO எதற்கு முக்கியத்துவம் அப்படின்றத நீங்கள் தான் சொல்லணும். SGT எப்போ வேணாலும் அறிவிப்பு வரலாம். BEO இந்த நீங்கள் பார்த்துருக்க நேரம் கூட அறிவிப்பு வரலாம். நவம்பர் சொல்லியிருந்தாங்க, நவம்பர் எண்டுக்குள்ளே BEO நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. இந்த ரெண்டுக்கும் தேவைப்படுறவங்க சொல்லுங்கள். இந்த சிவதன்யாவோட இந்த புத்தகம் நாங்கள் நினச்சி ஆரம்பிச்சது, நான் ஒர்க் பண்ணதுக்கான சாதனை நாங்கள் பண்ணிட்டோம். வகுப்புகள் செஞ்சுட்டோம். இங்கிலீஷ் சாராக இருக்கட்டும், தமிழ் சாராக இருக்கட்டும், சைக்காலஜி சார் கணேசமூர்த்தி சாராக இருக்கட்டும், கண்ணன் சாராக இருக்கட்டும், என்னுடைய கிளாஸஸாக இருக்கட்டும், என்ன சிறப்பாக கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துட்டோம். நீங்கள் மிகப்பெரிய வரவேற்பை தமிழ்நாடு அளவில் நீங்கள் கொடுத்தீங்க. தமிழ்நாட்டிலேயே டெட் எக்ஸாமுக்கான ஆன்லைன் கோச்சிங் யூடியூப்ல நம்பர் 1 அப்படின்ற இடத்துல SIVADHANYA ACADEMY வந்துச்சு. இப்போ எஸ்ஜிடியா பிஇஓவா உங்களுடைய கருத்துக்களை, உங்களுடைய பேர், எந்த ஊர், எஸ்ஜிடியா என்ன வேணும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அதை பொறுத்து தான் அடுத்த வகுப்புக்கான அறிவிப்பு விரைவில் அறிவிக்கப்படும். கண்டிப்பாக இந்த ரெண்டுல ஒன்றுக்கு நான் கொண்டு போக போகிறோம். எத்தனை பேர் வரப்போறீங்க அப்படின்றத பொறுத்து வகுப்புக்கான அறிவிப்பு விரைவில் வரும். சரிங்களா? எந்த வியர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் நிச்சயம் வேர்வைக்கும். இது உங்கள் SIVADHANYA ACADEMY. இந்த ரெண்டு புத்தகமும் SGT and BEO எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க வச்சிருக்க வேண்டிய ஒரு பொக்கிஷம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு. இந்த புக்கு இப்போ அவைலபிள் இல்லை, நவம்பர் 25க்கு அப்புறம் தான் வரும். இது இப்போ அவைலபிள் இருக்குது. 600 ரூபா வரும், இது 650 ரூபா வரும். தேவைப்படுறவங்க 9626129474 அப்படின்ற இந்த நம்பருக்கு ஜிபே பண்ணிட்டு உங்களுடைய அட்ரஸ் அனுப்பிடுங்க. மேக்ஸிமம் கால் தவிர்த்துருங்க. ரொம்ப நன்றி. கண்டிப்பாக ஒரு அரசு ஆசிரியராக விரைவில் நீங்கள் வருவதற்கு SIVADHANYA ACADEMY மிகப்பெரிய துணை நிற்கும். அடுத்த வகுப்பு எஸ்ஜிடியா பிஇஓவா அப்படின்றத மட்டும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். எத்தனை பேருக்கு SGT வேணும், எத்தனை பேருக்கு BEO வேணும் அப்படின்றத பார்த்துட்டு அடுத்த எங்களுடைய முடிவை அறிவிப்போம். எந்த வியர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர்வைக்கும். நன்றி, வணக்கம்.